அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் திருநெல்வேலி திருமணத்தில் நேற்று தினம் நடந்த காரியத்தை குறித்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். திருச்சபை பிள்ளைகளுக்கும் இருபத்தி நான்கு திருமணத்தில் உள்ள தேவ பிள்ளைகளுக்கும் தெரியப்படுத்துகிறேன். இந்த இடம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் திருநெல்வேலி கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. இந்த நிலத்தை ஒருத்தர் வந்து யார், டிஎஸ்எஃப் பிரேம், அதாவது தூத்துக்குடியில் டிஎஸ்எஃப் உடைய மருமகன் பிரேம், அவங்க அப்பா பேரில் இந்த SDK Rajan tirunelvelidioceese, அதாவது ஒருங்கிணைந்த திருநெல்வேலி டயசிஸாக இருக்கும் பொழுது இந்த இடத்த வந்து பத்திரம் போட்டு கொடுத்துட்டாங்க. பத்து ஏக்கர் சம்திங் பத்திரம் போட்டு கொடுத்துட்டாங்க. இவர் இன்னொருத்தருக்கு பத்திரம் போட வைக்க இது வழக்கு நடந்தது. அந்த நேரத்தில் கிறிஸ்தாஸ் பிஷப் வந்து போராடி எஸ் எஸ் சுந்தர் அவர் அட்வொகேட்டாக தான் இப்போது ஜட்ஜாக இருக்கிறாங்க. அவங்க காலத்தில் தான் வாதாடி இதை கஷ்டப்பட்டு இந்த இடத்த மீட்டெடுத்து இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில் அது வந்து வழக்கு வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்பீல் செய்திருக்கிறாங்க. யார்? இவர் டிஎஸ் பிரேமுடைய அப்பா வந்து அப்பீல் செய்திருக்கிறாங்க. அப்போது இது வந்து சிஎஸ்ஐ ப்ராப்பர்ட்டி கிடையாது, திருநெல்வேலி டயசிஸ் ட்ரஸ்ட் அசோசியேஷன் TDTAக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டி. இது வில்லங்க ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இதில் இவர் வந்து இன்னைக்கு பர்னபாஸு பெரிய நாடகம் ஆடுகிறார் பாருங்க, கையை விரிச்சுக்கிட்டு ஆகுன்னு. இந்த வீடியோ இவர் இந்த இன்னைக்கு வந்து சமூக வலைதளத்தில் நம்ம நேற்றைய தினம் அதை ஒரு பேசணும், இப்படி பிஷப் தான் காரணம், இவர் வந்து பணம் வாங்கிட்டு அமைதியாக இருக்கிறாரு என்று சொல்லி. பாருங்க மக்களே, இதில் எவ்வளவு போஸ்டர்ஸு பில்லர் நட்டிருக்காங்க. இது வந்து மோடி வந்து இறங்கும் பொழுது டெலிபேடு போட்டது. அந்த தாரோடெல்லாம் ஓட்டை போட்டு அத்தனை தூண்களை நட்டி வலையை கட்டி அந்த சுவரெல்லாம் உடைத்திருக்கிறாங்க ராத்திரி. இது வந்து பாளையங்கோட்டை திருச்செந்தூர் மெயின் ரோட்டில் இருக்குது, தூத்துக்குடி மெயின் ரோட்டில் இருக்குது. இவ்வளோ வேலை நடந்துக்கு கண்டெய்னர் பெட்டியை கொண்டு இறக்கியிருக்காங்க. இதுக்கு ஒரு பெரிய லாரியில் வந்திருக்கணும், இதை கிரைன் வந்திருக்கணும். இவ்வளோ பெரிய காரியங்கள் அசம்பாவிதங்கள் பாளையங்கோட்டையில் மெயின் இடத்துல நடக்குது. கோட்டை சுவரெல்லாம் உடைச்சிருக்கிறாங்க. எவ்வளவு மெயின் இடம் பாருங்க. அப்போது காவல்துறைக்கு தெரியாமல் இருந்திருக்குமா, இல்லை பர்னபாஸுக்கு தெரியாமல் இருந்திருக்குமா? நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. பர்னபாஸை சரி கட்டிட்டு நீங்கள் கண்டுக்கிடாத போல் நீங்கள் வீட்டில் தூங்குற மாதிரி தூங்க, நாங்கள் செய்கிற மாதிரி செஞ்சுக்கணும்னு சொல்லி காவல்துறைலாம் சரி கட்டி இது செய்தது தான். ஆனால் தேவ பிள்ளைகள், அதாவது எனக்கு வந்த தகவல் காமராஜ் என் அன்பு நண்பர், அவர் வந்து அவரு தான் இது ஏதோ அவருக்கு காதுக்கு போய் மணகாவலம் பிள்ளை நகர் சர்ச்சில் கோயிலில் மணி அடித்து எல்லா மக்களையும் வரவழைத்து ஒரு எழுச்சி கொண்டு வந்திருக்கிறார். இந்த மாதிரி எழுச்சி வர வேண்டும் என்று எல்லாரும் விரும்புகிறோம். கேரளாவில் ஒரு எழுச்சி வந்தது, எல்லா மக்களும் போருக்கு போராடுவதற்கு ரோட்டுக்கு வந்தாங்க. அதே போல திருநெல்வேலியில் காமராஜ் அவர்கள் மூலம் அந்த ஆலயத்தில் மணி அடிக்கப்பட்டு ஊர் மக்கள் எல்லாரும் திரண்டு வந்தது பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்போ நானும் வீடியோ போடுறேன், இவர் பர்னபாஸ் வரவே இல்லை, பக்கத்தில் எட்டியே பார்க்கல. அப்போ இந்த வீடியோ போடாமல் இவர் தான் எல்லாத்துக்கும் காரணம், இவர் பணம் வாங்கிட்டு அமைதியாக இருக்கிறாரு. ஏனென்றா அந்த கேஸை ப்ரொசீட் பண்ணி கரெக்டாக கொண்டு போனால் இப்படி வர முடியாது. ரெண்டாவது, இவ்வளோ ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இவ்வளோ சுவரை உடைத்து இவ்வளவு வேலியெல்லாம் புதுசாக கம்பி நட்டி கண்டெய்னர் கொண்டு வைப்பதற்கு சாதாரண காரியம் கிடையாது. அப்போ இதெல்லாம் கண்மூடித்தனமாக இருந்துட்டு கபட நாடகம் ஆடி கையை விரிச்சுக்கிட்டு ஆ ஊன்னு ஒரு பெரிய மக்கள் மத்தியில் சிம்பத்தியை உருவாக்குறதுக்கு வந்து கொண்டிருக்கார். இந்த கபடதாரிய மக்கள் இனங்கண்டு ஒதுக்க வேண்டும். அவர் மீது உள்ள குற்றங்களை நான் நிரூபித்திருக்கிறேன். நிறைய ஃப்ராட் பண்ணியிருக்கிறாரு. எஃப்ஐஆர் சீக்கிரத்தில் போடப்படும். அன்றைக்கு திருச்சபை மக்கள் எல்லாரும் நீங்கள் என்ன செய்யணும், வந்து இதே போல எழுச்சியோடு போர் செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, ஜான்ஸ் காலேஜில் ஷாப்டர் ஹால் அப்படின்னு ஒரு ஹால் இருக்கு. இதை வந்து கடந்த ஆட்சி காலத்தில் லீஸுக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா லீஸுக்கு கொடுத்த பிறகு இப்போ இவர் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை பற்றி எந்த அக்கறையும் எடுக்கலை. மகாதேவன் பெஞ்சில் அந்த கேஸு வந்து ஜட்ஜி மகாதேவன் பெஞ்சில் அந்த கேஸு பெண்டிங்கில் இருந்துச்சு. ஐம்பது லட்சம் ரூபா பாக்கி, வாடகை பாக்கி இருக்கிறது. சுமார் ரெண்டு கோடி சொத்து மதிப்புள்ளது. இதில் நிறைய கிளாஸ் ரூம்ஸ் இருக்குது, ரெண்டு ஏக்கர் சுமார் இடம் இருக்குது. இதெல்லாம் தார வாத்தாச்சு. இதை மீட்கிறதற்கு இந்த பர்ணபாஸ் என்னைக்காவது முயற்சி எடுத்தாரா? ஒரு தனியார்கிட்ட போய் அதை சிக்கிக்கிட்டு அப்போ பிஜி கோர்ஸ் நடத்துவதற்கு யூனிவர்சிட்டியிலேருந்து வந்து இடத்த பார்க்க வராங்க. இது வந்து உங்களுக்கு இடம் காணாது, ஜான்ஸ் காலேஜுக்கு இடம் காணாது, கட்டடம் காணாது, கிளாஸ் ரூம் காணாது என்று சொல்லி பிஜி கோர்ஸ் நமக்கு வர வேண்டியது நிறுத்தப்பட்டிருக்கிறது. எதற்கு? இந்த கிளாஸ் ரூமோட உள்ள அந்த சாப்டர் ஹாலை தார வாத்தாச்சு. இதை கேட்க யாருக்கு அது நரம்பு இருக்கா, தெம்பு இருக்கா? நம்ம சொந்த டயசிஸில் உள்ள சாப்டர் ஹாலு பில்டிங்கோட சேர்ந்து தார வாத்தாச்சு. இந்த பர்ணபாஸ் வந்து மூன்று வருஷம் ஆகுது, ஒரு நாள் அதற்காக முயற்சி எடுத்தாரா? அப்போ அந்த எதிர்பார்த்துக்கிட்டு எவ்வளோ பணம் வாங்கினாரு? அப்போ இதை இதற்கு நம்ம வீடியோ போட்டவொடனே ஓடு வந்து கபட நாடகம் ஆடுறாரு. அப்போ நம்ம என்ன சொல்றோம், இப்போ சாப்டர் ஹாலையும் மீட்டெடுக்க வேண்டும். எல்லா திருச்சபை மக்களும் நீங்கள் இதை முயற்சி எடுங்க. சாப்டர் ஹாலு கிளாஸ் ரூமோட ஒரு பிரைவேட் தனியாக இருக்குது, தார வார்க்கப்பட்டிருக்கிறது. முப்பது வருஷமா நாற்பது வருஷம் லீஸுக்குன்னு சொல்லி அந்த வாடகையும் வரவில்லை. சுமார் ஐம்பது லட்சம் வாடகை பாக்கி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பர்ணபாஸ் நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் திருச்சபை மக்கள் எல்லாம் சேர்ந்து இதற்கு நம்ம முயற்சி எடுப்போம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.